எண்ணங்களை செயல்படுத்தும் பிரபஞ்சத்திற்கு நன்றிகள் கோடான கோடி. இன்று விஷ்ணு பகவானின் அவதாரமான ஹயக்ரீவரின் அவதாரத்தை பற்றி அறிந்து கொள்வோம். ஹயக்ரீவரை பற்றிய ஒரு சுவாரஸ்ய தகவல் உள்ளது. காக்கும் கடவுளான திருமால் அசுரர்களான மது, கைடபர் என்ற இருவரையும் வதைத்த பின்னர் மேலும் பல அசுரர்களோடு ஆயிரக்கணக்கான வருடம் போரிடுகிறார். அவர்களை எல்லாம் கொன்றார். அதனால் மிகவும் களைப்படைந்தார் விஷ்ணு. மிகவும் சோர்வுடன் பத்மாசனத்தில் அமர்ந்தவாறே தனது நான் பூட்டிய வில்லை பூமியில் ஊன்றி கழுத்தை அதன் மீது சாய்த்து ஆழ்ந்த உறக்கத்திற்கு சென்றார் விஷ்ணு பகவான். விஷ்ணு பகவான் இவ்வாறு திடீரென தூக்கம் கொண்டபோது உலகமே செயலிழந்து போனது. இதனால் தேவர்கள் கதி கலங்கி போனார்கள். இதை பார்த்த சிவனும் பிரம்மாவும் விஷ்ணுவின் தூக்கத்தை எப்படியாவது எழுப்ப வேண்டும் என முடிவு செய்தார்கள். பிரம்மா தன்னால் படைக்கப்பட்ட பூச்சி இனங்களில் ஒன்றான கரையான் பூச்சியை அந்த ஊன்றப்பட்ட வில்லின் நான் நுனியை கடித்து அரித்தால் நான் அருகும். அந்த ஓசையில் இறைவன் துயிலெழுந்து விடுவார் என எண்ணினார் பிரம்மா. அதன்படியே கரையான் பூச்சிகளை அழைத்தார். கட்டளையிட்டார். வில்லின் நான் நுனியை கடித்து எறியுங்கள் என்றார். அதன்படியே கரையான்கள் மொத்தமாக சென்றது. வில்லின் நான் நுனியை கடித்தது. நான் அருந்தது. பேரொளியோடு அருந்தது. அதே வேகத்தில் வில் திருமாலின் தலையை வெட்டி துண்டித்து போட்டது. காக்கும் கடவுளான விஷ்ணு பகவான் தலை தனியாகவும் உடல் தனியாகவும் விழுந்து கிடந்தார். இதை கண்ட அனைத்து தேவர்களும் அதிர்ச்சி அடைந்தனர். என்ன விபரீதம் இது! காக்கும் கடவுளுக்கு இந்த நிலைமை என்றால் அனைத்து ஜீவராசிகளும் என்ன ஆவது? சிவபெருமானே, திருமாலே, என்ன நடக்கிறது என கதறி அழுதனர் தேவர்கள். தேவர்களை சமாதானப்படுத்தினார் பிரம்மா. தேவர்களே, முதலில் நான் படைத்தல் தொழிலை பூமியில் நிகழ்த்தினேன். அனைத்தையும் உருவாக்கினேன். ஆனால் பூமியும் மற்ற லோகங்களும் ஜடம் போல் இருந்தது. அப்போது விஷ்ணுவின் உதவியை நாடினேன். அவரே பிராணவாயுவாக உலகில் புகுந்தார். அதன் பின்னரே பூமியும் மற்ற லோகங்களும் இயங்கத் தொடங்கியது. விஷ்ணுவின் இந்த நிலைக்கு ஒருவரின் சாபம்தான் காரணம் என்றார் பிரம்மா.
தேவர்கள் அனைவரும் பதறியவாறே, யாரின் சாபம் பிரம்மதேவரே என கேட்டனர். அதற்கு பிரம்மா, சக்தி இல்லையேல் இங்கு எதுவும் இல்லை. அந்த ஆதிபராசக்தியின் சக்தியாலே அனைத்தும் இயங்குகிறது. ஒரு முறை விஷ்ணுவின் பாதத்தை அந்த மகாலட்சுமி அமுக்கிக் கொண்டிருந்தார்கள். அவரின் முகத்தை பார்த்து ஏளனமாக சிரித்தார் விஷ்ணு பகவான். இதை கண்ட மகாலட்சுமி தாயார் கடும் கோபம் கொண்டாள். ஏன் இந்த ஏளனம்? எனக்கு அழகு குறைந்து விட்டதா? அப்படியே இருந்தாலும் என் சுவாமியே என்னை ஏளனம் செய்யலாமா என கடும் கோபம் கொள்கிறார் மகாலட்சுமி. கோபத்தை கண்டும் சிரிப்பை அடக்க முடியவில்லை விஷ்ணு பகவானுக்கு. மீண்டும் சிரிக்கிறார் கோபத்தை பார்த்து. மீண்டும் கோபத்தின் உச்சிக்கே சென்ற மகாலட்சுமி தாயார் என்ன செய்வதென்று தெரியாமல் மிகவும் கோபத்தில் ஆழ்ந்தார். அதனால் ஒரு சாபத்தை வழங்கினார். என்னை ஏளனம் செய்த நீங்கள் தலை துண்டிக்கப்பட்டு கிடப்பீர்கள் என சாபமிட்டார். விஷ்ணுவிற்கு ஒன்றுமே புரியவில்லை. எதற்கு இந்த சாபம்? எனக்கு நீ கொடுத்த சாபம் உன்னையும் பாதிக்கும் என்பதை மறந்தாயா? நீ விதவையாக இருக்க நீயே சாபம் கொடுத்து கொண்டாயா என கேள்வியை எழுப்பினார். அப்போதே நினைவுக்கு வந்ததைப் போல் உணர்ந்த மகாலட்சுமி தாயார், தவறு இழைத்து விட்டேன் சுவாமி. என் கோபத்தில் என் வாயிலிருந்து என்ன வந்தது என்றே தெரியாமல் கூறிவிட்டேன். என்னை மன்னித்து விடுங்கள் என மன்னிப்பும் கேட்டார். எல்லாம் ஒரு காரணமாகவே நிகழ்கிறது மகாலட்சுமி என கூறினார் விஷ்ணு பகவான். இந்த தகவலை பிரம்மர் தேவர்களுக்கு கூறி முடித்தார். தேவர்கள், எதற்காக விஷ்ணு பகவான் இந்த விளையாட்டை நிகழ்த்துகிறார்? மீண்டும் உயிர் பெறுவாரா என கேட்டனர். நிச்சயம் அதற்கும் ஒரு காரணம் உள்ளது. ஹயக்ரீவன் ஆதிபராசக்தியின் பக்தன். அவன் மிகவும் கடும் தவம் புரிந்தான். அவன் தவத்தில் மெச்சிய சக்தி என்ன வரம் வேண்டும் கேள் என கேட்க, அதற்கு ஹயக்ரீவன், தாயே, எனக்கு சாகா வரம் வேண்டும், மூ உலகையும் ஆளும் திறன் எனக்கு வேண்டும் என வேண்டினான். அதற்கு சக்தி, சாகா வரம் தர இயலாது. உடலுடன் பிறந்த அனைத்து ஜீவராசிகளும் இறப்பது நியதி. அதை என்னால் மீற இயலாது. அந்த வரத்தை தரவும் முடியாது என்றார்.
அதற்கு அவனோ, தாயே, அப்படியானால் என்னை ஒரு ஹயக்ரீவனை தவிர வேறு யாராலும் இறக்கச் செய்யக்கூடாது. என்னை போன்ற ஒரு ஹயக்ரீவன் உருவம் கொண்டவனே என்னை அழிக்க முடியும் என கேட்டான். சக்தியும் அப்படியே ஆகட்டும் என வரமளித்து சென்றார். பிறகு என்ன, தன்னை மிஞ்சிய சக்தி யாரும் இல்லை என்ற இருமாப்பில் தெரிய தொடங்கினான் ஹயக்ரீவன். அனைத்து உலகையும் வதைத்தான், தேவர்களை வதைத்தான், ஜீவராசிகளை வதைத்தான். அதே நேரத்தில் இங்கு விஷ்ணு பகவான் இறந்து கிடக்கிறார். இவ்வாறு இருக்க எப்படி ஹயக்ரீவனை அழிக்க முடியும் என பிரம்மனிடம் தேவர்கள் கேட்கிறார்கள். பிரம்மா, கவலை வேண்டாம், ஒரு வெள்ளை குதிரையின் தலையை எடுத்து வாருங்கள் என தேவர்களிடம் கூற அவர்களும் அவ்வாறே செய்கிறார்கள். அதன் தலையை விஷ்ணுவின் உடம்பில் வைக்கிறார் பிரம்மா. பிரபஞ்சத்தின் அருளுடன் உயிர்ப்பிக்கிறார் விஷ்ணு. மகாலட்சுமி தாயார் அந்த தலையை எடுத்து விஷ்ணுவின் உடம்பில் பொருத்துகிறார். உயிர் பெறுகிறார் விஷ்ணு பகவான். ஹயக்ரீவரே எழுங்கர் என்றார் மகாலட்சுமி. விஷ்ணு தன்னை ஹயக்ரீவராக உணர்ந்து எழுந்தார். புதிதாக பிறந்த குழந்தையைப் போல் உணர்ந்தார் ஹயக்ரீவர். ஹயக்ரீவருக்கு சரஸ்வதி தேவியே வேதங்களை உபதேசித்தார். அதன் பின் அரக்கன் ஹயக்ரீவனை போரிட்டு வெல்கிறார் விஷ்ணு பகவான். ஹயக்ரீவராக தேவர்களையும் மக்களையும் இவர் காப்பார் என பிரம்மா கூறினார். இவ்வாறு ஹயக்ரீவரின் அவதாரத்தை எடுத்தார் விஷ்ணு பகவான். கல்வியில் சிறந்து விளங்க ஹயக்ரீவரை வழிபாடு செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். சரஸ்வதியின் அருளும் கிடைக்கும். வாழ்க வளமுடன். நன்றி.